Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன். இளவரசன் என்கிட்ட ஒருத்தர் மருந்து வாங்கினார். அவர் எனக்கு என்னோடய சேனலுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறது, சாதா ஆட்டோ ஓட்டுற தொழிலாளி தான் அவர், 2300 ரூவா கொடுத்து வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினார். இப்படி ஏமாற்றி பொழைக்கிறவன் தான் இலவச. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன், நீங்களே பார்த்துக்குங்க. Welcome to my channel. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுற தொழிலாளி. ஆட்டோ ஓட்டுறது இல்லை நீங்கள் சாதாரண விஷயம் நினைக்காத. ஆட்டோ கஷ்டப்பட்டு வாங்கி அதில் ஓட்டி இஎம்ஐ கட்டணும், பெட்ரோல் டீசல் வாடகையெல்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பாவப்பட்ட தொழிலாளிக்கிட்டேயே 2300 ரூவா வாங்கினேன்னு சொல்லி என்னோடய சேனலுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவனெல்லாம் நல்லா இருக்க மாட்டேன், திருட, அவனெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்ட்டு அவர் கமெண்ட் பண்ணியிருப்பார். இதுதான் இளவரசன் என்கிற பொய்காரன் போதையரசனோட வேலை. இதுக்கு உடந்தையார்னா அந்த பொய்காரி காயத்ரி அம்மையார். என்னமோ மக்களுக்கு தியாகம் பண்ணிட்டுற மாதிரி நேற்று வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. நிறைய மக்கள் திருந்திருக்கிறாங்க. இத்தனை மக்கள் திருந்துன்னு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எந்த மக்களும் திருந்த கிடையாதுங்க. இப்போ பச்சை பொய் பேசுகிறாங்க. அதான் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே வந்து குடியில்லாத மாநிலமாக மாற்றிருக்கலாம். அதாவது மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரமுறை இருக்குங்க, வரமுறை இருக்குதுங்க. இப்போ ஒரு படி மேலே இனி எப்படி ஏமாற்றலான்னா, இனி சிகரெட் பிடிக்கிறாங்களா, நிறைய பேர் ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, அது எப்படி நிறுத்துறதுன்னு கேட்குறாங்க. அந்த முட்டாள் மக்களுக்குமே முட்டாள் சப்ஸ்கிரைபருக்குமே சுத்தமாக சுய அறிவு பொது அறிவு எதுவும் கிடையாதுங்க. காசை கொண்டே தொலைங்க, கண்டிப்பாக ஏமாறுங்க, இனி ஏமாறுங்க. ஏமாந்துட்டு இந்த மாதிரி ஒரு சோம்பேறியை லட்சாதிபதி ஆகுங்க. அதான் பல யூடியூப் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. வீடியோ வித்தியாசமாக கண்டென்ட் போடுறது திறமை இருக்குது. அப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, யூடியூப் வருமானத்தில் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பித்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொய்கார இளவரசனுங்க பொய்காரி காயத்ரி அம்மாக்கு எந்த வித ஒரு திறமையும் கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு இன்றைக்கி கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சிகரெட்டு நிறுத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு மருந்து இருக்கிறாங்க கேட்டால் இந்தியாவில் எங்கேயுமே மருந்து கிடையாது. ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் நீ கேளுங்க, இல்லைன்னா இந்த வீடியோ கொண்டை ஏதாவது டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க, காரி துப்பிடுவாங்க மூஞ்சியில். சிகரெட் பிடிக்கிறாங்களாமா, அதுக்கு மருந்தாமா 15 பாக்கெட். ஒரு படி மேலே போயாச்சு. இந்த பணம் கொள்ளையடிக்கிறது பத்தாது, இனி நாம் இதை வச்சு மறுபடியும் கொள்ளையடிக்கலாம். ஏன்னா நம்ம எதை சொன்னாலுமே அந்த முட்டாளுக்கு நம்பிடுவாங்க, நம்பிட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வாங்கினால தான் நாம் தங்க நகை எடுத்தோம், வெள்ளி கொலுசு எடுத்தோம். இப்போ அடுத்தது சமீபத்தில் வீடு வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதில்ல. இந்த மாதிரி ஒரு மோசக்கார தம்பதிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சிகரெட்டை நிறுத்துறதுக்கு மருந்து இருக்குதாமா. இதை சொல்கிறது யாருன்னா, இப்போ ஒரு நாளைக்கு பேக்கெட் பேக்கெட்டாக சிகரெட்டுமே வாயிலுமே வாயில் புகையில வச்சுட்டு பேசி இருக்கிறதா பொய்கார இளவரசனுமே பொய்காரி காயத்ரி அம்மையார். அவங்க கணவர் என்னென்ன வேலை பண்ணுறாங்க அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். நம்ம காயத்ரி அம்மையார் இளவரசனுக்கு முதல் மனைவின்னு கேட்டால் கிடையவே அது கிடையாது. ரெண்டாவது மனைவி அது எந்த வீடியோலும் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் மான மரியாதை போயிடும். இளவரசனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. இது ரெண்டாவது கல்யாணம். இந்த கல்யாணம் பண்ணோன்னா ஒரே நாளில் நடந்தது, கோயிலில் பார்த்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க. இப்போ வந்து மக்கள் எல்லா மக்கள் திருந்திருக்கிறாங்களாம்மா. வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் திருந்திருக்கிறாங்கம்மா, உள்நாட்டில் இருக்கிற மக்கள் திருந்திருக்கிறாங்கம்மா. திருப்பூர், ஈரோடு, பெருமாநல்லூர் எந்த இடத்துலையும் குடிகாரரே கிடையாது. அவங்களுக்கு சுத்த அறிவு கிடையாது, பொது அறிவு கிடையாது, ஒரு நாலேஜ் கிடையாது, ஒரு மூடர்களாக இருக்கிறாங்க. அதாவது இந்த மருந்து வாங்கி குடித்தா வந்து உடம்புக்கு எஃபெக்ட் இருக்குதா இல்லையா அதெல்லாம் எதுவும் தெரியாம கண்ணை மூடிட்டு 2300 ரூபா, 2500 ரூபா. அந்த பொய்காரி காயத்ரி அம்மையார் 1000 ரூபா தான் இந்த மருந்து சொல்லுச்சு 6 மாதத்துக்கு முன்னாடி. அந்த ஹாஸ்பிட்டலில் பேரும் கூடி சொல்லுச்சு. அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருப்பாங்க. இதுலேருந்து என்ன தெரியும்னா டாக்டருக்கும் இளவரசனுக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. இல்லை இந்த வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. நேற்று பார்த்துருப்பீங்க, சிகரெட் பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்களாமா, அது ஒரு 15 பேக்கெட் கொடுத்தா போதும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாருன்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இது பச்சை பொய். அந்த ஹோமியோபதி டாக்டருக்கும் இளவரசனுக்குமே நல்ல தொடர்பு இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்த முறையாக விசாரிக்கணும். இளவரசனை பிடிக்கிறதுனா ஒரு 2 செகண்ட் போதும், காவல்துறைக்கு ஒரு 2 செகண்ட் போதும். இளவரசன் அவ்வளோ ஒரு தியாகியெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு பாவப்பட்ட ஒரு ஆட்டோ தொழிலாளர்கிட்டே 2300 ரூபா வாங்கிக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் என்ன ஜென்மங்கள்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவரே என் சேனலுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து சிகரெட் பிடிக்கிறதுக்கு மருந்து இருக்குதாம்மா. இதை சொல்கிறவரானா பெட்டி பெட்டியாக சிகரெட் அடிக்கிறவர் தான் ஒரு பொய்கார இளவரசன். அந்த பொய்கேரி காயத்ரி அம்மையார் பற்றி சொல்லணுன்னா அந்த அம்மா கணவர் என்னென்ன கெட்டது செஞ்சாலுமே அதுக்கு ஆதரவு கொடுக்கு. அப்புறம் சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வீடியோ போடு. அப்புறம் அடுத்த நாள் மானே தேனே தங்க மயில் தகர மயிலுன்னு சொல்லி வீடியோ போடும். அப்புறம் நிறைய பேர் திருந்திருக்காங்கம்மா. அந்த திருந்தவனுங்க ஏன் இது வரைக்கும் பேட்டி கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. ஃபீட்பேக்கு கொடுக்குறது எப்படின்னா, உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தால், ஏய் எனக்கு வேணும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீ வந்து வாய்ஸ் பண்ணு, அப்போ தான் 4 பேர் நம்பி என்னை நம்பி மருந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவன் வாய்ஸ் பண்ணுவா, பரவாயில்ல, அதையும் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணால் அந்த முட்டாள் மக்கள் நம்பிடுவாங்க. இதுதான் ஃபீட்பேக். அந்த ஃபீட்பேக் கொடுக்குறவ ஏன் இது வரைக்கும் பேஸ் கொடுத்து வீடியோ போடலன்னு எனக்கு தெரியல. இளவரசனுக்கு ஒரு ஆம்பளையாக இருந்தால், திராணியாக இருந்தால், நான் இன்னும் சவால் விட்றேன், இந்த மருந்து வாங்குற இடம் எங்கேயும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டார். சொன்னால் வருமானம் போயிடும், நைட்டி பிஸ்னஸ் பண்ணிடுவாங்க, அதை இழுத்து மூடியிருப்பாங்க. இப்போ வந்து மக்களை ஏமாற்றிட்டு தங்க நகை, வெள்ளி கொலுசு, அடுத்தது வீடு, இதெல்லாம் பிளான் போட்டுக்கிறாரு. இப்போ ஒரு வடி மேலே போய் சிகரெட் பிடிக்கிறாங்களாமா. நாம் எதை சொன்னாலுமே நம்ம முட்டாள்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் என்ன கவலை? அப்போ நாம் வந்து யூடியூப்பில் சொல்லிடலாம், ஒரு சேவிங் பண்ணல, ஒரு முடி வெட்டல. அந்த முடி வெட்டாமல் தான் ஒரு ஜுவல்லரிக்குள்ளே போய் வீடியோ எடுத்திருப்பார். ஏன்னா டைம் இல்லை, தூங்குறதுக்கு டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, மக்களை ஏமாத்தினா அது எப்படி டைம் இருக்குங்க. அப்புறம் இவங்க அம்மா பற்றி சொல்லணுன்னா, இவங்க அம்மா ஊருக்கு உபதேசம் பண்ணும், பையன் இத்தனை பேர்த்த ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பையனுக்கு எந்த இடத்துலையுமே அந்த அம்மா அட்வைஸ் பண்ணாது. அவங்க ஆஃபீஸில் போய் அந்த வீடியோ கொண்டு போய் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க அம்மா அதெல்லாம் காட்டாதுங்க. ஊருக்கு தான் உபதேசம் பண்ணும். பையனுக்கு எந்த இடத்துலையுமே ஒழுக்கத்தையுமே நல்வழி கற்றுக் கொடுக்கவில்லை. அதே மாதிரி இளவரசனுக்கு இன்னொரு சவால் விட்றேங்க. அவ ஆம்பளையா இருந்தால் யாரோ மருந்து வாங்கி கொடுக்குறவங்க எத்தனை விலை கொடுத்து மருந்து வாங்கினா, இளவரசங்கிட்ட வாங்கினா அந்த மருந்தை பற்றி ஏதாச்சும் ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். இந்த மருந்து 1000 ரூபா தான். சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் திருப்பி திருப்பி ஏன் ரிப்பீட் பண்ணுறேன்னா, யாரும் வந்து ஏமாறாதீங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறியை, எந்த உழைக்காத சோம்பேறியை வீட்டுக்குள்ள உட்காந்து பொய்யார மோசடிக்கால் தம்பதிகளை லட்சாதிபதியாக்காதீங்க. ஒவ்வொரு கணவரும் எப்படியெல்லாம் போய் உழைக்கிறாங்க. ஆனால் கணவர் மக்களை ஏமாற்றி அதில் மக்களை ஏமாற்றி சம்பாதிச்சிட்டு இருக்கிறா. அதில் வந்து பெருமை அந்த பொய்காரி காயத்ரி அம்மையார். கணவன் மனைவியில் என்ன வேலை பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அவங்க மனைவி அப்படியே கொரியர் எழுதுங்களாமா. சொல்லுங்க மாமா, நிறைய பேர்த்துக்கு எழுதியாச்சு மாமா. ஏன்னா நம்ம ஏமாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. இளவரசனில் பிடிக்கும்னா காவல்துறைக்கு ஒரு 2 செகண்டு போதும். இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த டாக்டரு எப்படி இளவரசங்கிட்ட இத்தனை மருந்தை கிட்டத்தட்ட 6 மாதமாக, அதாவது கிட்டத்தட்ட 5000 10,000 பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதனால் ஒரு யூஸும் கிடையாது. அந்த மருந்துனால ஒரு யூஸும் கிடையாது. பின்னாளில் தெரியும், பின்னாளில் உங்களுக்கு தெரியும். சாதாரண ஒரு ஆட்டோக்காரங்கிட்டயே 2300 வாங்கிக்கிறாங்கன்னா, ஒரு இளிச்ச வாயினா இருந்தால் 4000 5000 கூடி வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு மோசடி தம்பதிகளை, பொய்யை பேசுகிற தம்பதிகளை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது.